பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்க. வழக்கம் போல தமிழ்நாட்டுக்கு எந்த திட்டத்தையும் தரல. இதுல என்ன கொடுமைனா, ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பட்ஜெட்டை படிச்சு முடிக்க கூட இல்ல. அதுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வாழ்த்து சொல்றார், என்ன மிகச்சிறந்த பட்ஜெட், சிறப்பான பட்ஜெட் அப்படின்னு. பட்ஜெட்டே படிச்சு முடிக்கல. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, முரட்டு பக்தர்கள், முரட்டு தொண்டர்கள். ஆனா முரட்டு அடிமை கேள்விப்பட்டிருக்கீங்களா? திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் இந்தியாவிலே இப்ப மிகப்பெரிய முரட்டு அடிமை.
53,50,000 கோடி ரூபாய் இருக்கக்கூடிய மொத்த பட்ஜெட் அது. 53 lakh crore budget அது. ஒரு ஒரு ஆண்டும் கூட நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம், பட்ஜெட்டும் பெரிதாகி கொண்டிருக்கிறது. துறை ரீதியாக பார்க்க வேண்டும் என்றால் நம்முடைய பாதுகாப்பு துறைக்கு 42% அதிகப்படுத்தி இருக்கின்றார்கள். பாதுகாப்புத்துறை போன ஆண்டு ரிவைஸ்ட் எஸ்டிமேட், அதாவது பட்ஜெட் போட்ட பிறகு எவ்வளவு பணம் செலவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கறத நம்ம ரிவைஸ்ட் எஸ்டிமேட் என்று சொல்லுவோம். அதுவும் பாராளுமன்றத்தின் முன்பு வைப்பார்கள். பாதுகாப்புத்துறை மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ்க்கு 5,53,688 கோடி ரூபாய் இருந்தது. இந்த பட்ஜெட்ல நம்ம நிதியமைச்சர் அவர்கள் 7,84,000 கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறாங்க. அப்படின்னா 42% வளர்ச்சி. அதிலும் குறிப்பாக பாதுகாப்புத்துறையினுடைய உள்கட்டமைப்புக்கு 15% வளர்ச்சி. அதையும் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். காரணம், ஆபரேஷன் சிந்தூர் இப்பதான் நடந்து முடிந்திருக்கிறது. ஒரு பக்கம் சைனா, பாகிஸ்தான், பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாமே தன்னுடைய ராணுவ உற்பத்தியை பெருக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். நிறைய முக்கியமான ராணுவ தளவாடங்களை வாங்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு சரித்திர அளவுல பாதுகாப்புத்துறைக்கு 42% உயர்த்தி இருக்கின்றார்கள். அதே போல ரோட் டிரான்ஸ்போர்ட் அண்ட் ஹைவேஸ் 8% உயர்வு, ரயில்வேஸுக்கு 10% உயர்வு, கல்வி 14% உயர்வு, சுகாதாரத்துறை ஹெல்த் அண்ட் ஃபேமிலி வெல்ஃபேர் 9% உயர்வு, ஹவுசிங் அண்ட் அர்பன் அஃபேர்ஸ் 50% உயர்வு, நியூ அண்ட் ரெனியூபிள் எனர்ஜி 30% உயர்வு, லேபர் அண்ட் எம்ப்ளாய்மெண்ட் 157% உயர்வு, மினிஸ்ட்ரி ஆஃப் பவர் எரிசக்தி 39% உயர்வு, உமன் அண்ட் சைல்டு டெவலப்மெண்ட் 16% உயர்வு. எந்த அடிப்படையில் பார்த்தாலும் கூட உள்கட்டமைப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்திருக்கக்கூடிய பட்ஜெட்டாக இருக்கிறது. 12,20,000 கோடி ரூபாய் உள்கட்டமைப்புக்கு நம்முடைய நிதியமைச்சர் அவர்கள் ஒதுக்கி இருக்கின்றார்கள். இந்த உள்கட்டமைப்புக்கு ஒதுக்கக்கூடிய நிதி என்பது ரொம்ப முக்கியமானது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய பட்ஜெட்டையும் நம்ம பார்க்கிறோம். குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு அது 4 லட்சம் கோடி ரூபாய் பட்ஜெட்டாக இருந்தாலும் கூட செலவீனங்கள் அதிகமாகவும் கடனை கட்டுவதற்கு நாம் கொடுக்கக்கூடிய வட்டி அதிகமாகவும் இருக்கக்கூடிய பட்ஜெட்டாகத்தான் இருக்கு. அதுல குறிப்பாக கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர், உள்கட்டமைப்பு, வரக்கூடிய சந்ததிகளுக்கு நம்ம ரோடு கட்டக்கூடிய பில்டிங், போர்ட், ஏர்போர்ட் அது கொடுக்கக்கூடிய பணம் எப்பொழுதுமே குறைவு தான் தமிழ்நாடு அரசுடைய பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும். இன்னைக்கு மத்திய அரசு ஒரு ஒரு ஆண்டும் கூட அதை உயர்த்திக்கிட்டே போறாங்க. போன ஆண்டு 11 லட்சம் கோடியாக இருந்தது. இந்த ஆண்டு 12,20,000 கோடி ரூபாயாக இந்த உள்கட்டமைப்புக்கான நிதியை ஒதுக்கி இருக்கின்றார்கள். இதுல முக்கியமாக தமிழக மக்கள், நம்முடைய சொந்தங்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டியது, இந்த ஆண்டு இன்னொரு ஆண்டும் வித்தியாசமான ஆண்டும் கூட. காரணம், பினான்ஸ் கமிஷனுடைய அறிக்கையை மத்திய அரசுக்கு எக்கனாமிஸ்ட் அரவிந்த் பனகிரியா அவர்கள் கொடுத்திருக்கிறாங்க. இந்த பினான்ஸ் கமிஷன் என்பது ஒரு ஒரு 5 ஆண்டும் கூட மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் இருக்கக்கூடிய நிதி பகிர்வை பற்றி பேசக்கூடிய ஒரு முக்கியமான அம்சம். சோ இன்னைக்கு நம்முடைய பாராளுமன்றத்தின் முன்பு பிப்ரவரி 1ஆம் தேதி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பினான்ஸ் கமிஷனுடைய அறிக்கை என்பது அடுத்த 5 ஆண்டு காலம் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இருக்கக்கூடிய நிதி பகிர்வை பத்தி பேசக்கூடிய அறிக்கை. அரவிந்த் பனகரியா அவருடைய குழு அளித்திருக்கக்கூடிய 16வது பினான்ஸ் கமிஷனுடைய அறிக்கையை மத்திய அரசு முழுமையாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அதையும் கூட பிப்ரவரி 1ஆம் தேதி பாராளுமன்றத்தில் நிதியமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இந்த 16வது பினான்ஸ் கமிஷன்ல என்ன முக்கியமான அம்சம்னாங்க, டிவிசிபிள் டாக்ஸ் பூல், அதாவது மாநிலத்தில் நாம் எல்லோருமே கட்டக்கூடிய வரி, அது இன்கம் டாக்ஸாக இருக்கட்டும், மாநிலத்திலிருந்து போகக்கூடிய எல்லா வரியாக இருக்கட்டும், அதை மத்திய அரசு அந்த பூலை எப்படி டிவைட் பண்ணி ஒரு ஒரு மாநிலத்துக்கு கொடுக்கறாங்க அப்படிங்கிறது தான் டிவிசிபிள் டாக்ஸ் பூல். மோடி ஐயா அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு 2014க்கு முன்பு அந்த நிதி பகிர்வு என்பது 32 விழுக்காடு இருந்துச்சு. அந்த டிவிசிபிள் டாக்ஸ் பூல்ல 32% என்பது எல்லா மாநிலத்துக்கும் பிரிச்சு கொடுப்பாங்க. அது மோடி ஐயா அவர்கள் வந்த பிறகு 15th finance commission, 14th finance commission, 15th finance commission, ரெண்டு கமிஷன்லும் கூட கடந்த 10 ஆண்டு காலமாக அது 41 + 1 42 விழுக்காடாக உயர்ந்திருக்கிறது. 41 விழுக்காடு எல்லா மாநிலத்துக்கும், ஒரு விழுக்காடு என்பது ஜம்மு அண்ட் காஷ்மீர் மாநிலத்திற்கும் 42 விழுக்காடு பிரித்து கொடுக்கிறாங்க. இந்த 16வது பினான்ஸ் கமிஷன்லையும் அதே 42 விழுக்காடு மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. 41 விழுக்காடு மாநிலத்துக்கெல்லாம், ஒரு விழுக்காடு ஜம்மு அண்ட் காஷ்மீர். அதுல மிக முக்கியமாக எப்படி அந்த பணத்தை பிரிச்சு கொடுக்கிறோம் அப்படிங்கிற ஃபார்முலால ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள். ரொம்ப காலமா தமிழ்நாட்டில் நம்ம எல்லோரும் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம், ஒரு மக்கள் தொகையை அடிப்படையா வச்சு நீங்க கொடுத்தாலும் கூட தமிழ்நாடு போன்ற ஆரோக்கியமான மாநிலத்துல, அதிக வரி கட்டக்கூடிய மாநிலத்துல, இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு அதிகமா பங்கெடுக்கக்கூடிய ஒரு மாநிலத்திற்கு மரியாதை கொடுத்து அந்த பினான்ஸ் கமிஷனுடைய ஃபார்முலா அதை ரிஃப்ளெக்ட் பண்ணணும்னு நம்ம ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு அந்த பினான்ஸ் கமிஷனுடைய குழு நமக்கு அங்கீகாரம் கொடுத்திருக்கிறாங்க. சோ இதற்கு முன்பு இருக்கக்கூடிய finance commission, 15th finance commission எடுத்துக்கிட்டீங்கன்னா மக்கள் தொகை 1971, 2011 இரண்டு மக்கள் தொகை சென்சஸ் இருக்கு. அது 15th finance கமிஷன்ல இருந்து 71 மக்கள் தொகை அவங்க விட்டுட்டாங்க. 2011க்கு மட்டும் வந்திருக்கிறாங்க. அது அட்வான்டேஜ் ஃபார் தமிழ்நாடு. 15 விழுக்காடு மக்கள் தொகைக்கும். ஒரு மாநிலத்தினுடைய ஏரியா எந்த அளவுக்கு விஸ்தாரம் நமக்கு இருக்கு, ஜாகிரபிக்கல் ஏரியா, அதற்கு 15 விழுக்காடு. குறிப்பாக ஒரு மாநிலத்தினுடைய ஆவரேஜ் GSDP, ஒரு மாநிலத்தினுடைய ஒரு வருமானம் என்பது எந்த அளவுக்கு பகிர்ந்திருக்கிறாங்க, பணக்காரங்களுக்கும் ஏழைக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம், அதற்கு 45 விழுக்காடு முக்கியத்துவமும், ஒரு மாநிலத்தில் எந்த அளவுக்கு ஃபாரஸ்ட் கவர் இருக்கு, எந்த அளவுக்கு இயற்கையை நாம் பாதுகாக்கின்றோம், அதற்கு 10%, டோட்டல் ஃபர்டிலிட்டி ரேட், நான் சொல்வது இதற்கு முன்பைய பினான்ஸ் கமிஷன், அதுக்கு 12.5, டாக்ஸ் பிஸ்கல் எஃபர்ட், எந்த அளவுக்கு நாம டாக்ஸ் கட்டுறோம் 2.5. இன்னைக்கு அது முழுவதுமாக மாறி மக்கள் தொகைக்கு இந்த 16 பினான்ஸ் கமிஷன்ல மக்கள் தொகைக்கு 17.5 விழுக்காடு. டெமோகிராபிக் பெர்ஃபார்மன்ஸ், அதாவது எந்த அளவுக்கு நாம மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி இருக்கின்றோம், எந்த அளவுக்கு நாம டோட்டல் ஃபர்டிலிட்டி ரேட்டை 2.1 பக்கம் மெயின்டைன் பண்றோம், அதற்கு 10%, ஒரு விஸ்தாரம் ஏரியாவுக்கு 10%, இயற்கை வளம் அதற்கு 10%, பெர் கேபிட்டா GSDP distance பணக்காரங்களுக்கும் ஏழைக்கு இருக்கக்கூடிய வித்தியாசம் 42.5%, மிக முக்கியமாக நாட்டினுடைய வளர்ச்சிக்கு ஒரு மாநிலம் எவ்வளவு கான்ட்ரிபியூட் பண்றாங்க அது 10% கொடுத்து இந்த 100% ஃபார்முலாவை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதனாலதான் எதிர்க்கட்சி நண்பர்கள் நானும் 2 நாட்களாக பார்க்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக சொல்ல வேண்டும் என்றால் யாரும் கூட இந்த 16வது பினான்ஸ் கமிஷனை பத்தி யாரும் கூட ஒரு குற்றமோ குறையோ குறைபாடோ சொல்லும் இல்லாத அளவுக்கு எல்லோருமே ஏற்றிருக்கிறாங்க. இதுல குறிப்பா பார்க்கணும்னா உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் அவர்களுக்கு வரக்கூடிய ஃபார்முலா படி குறைஞ்சிருக்கு. சதர்ன் ஸ்டேட், தென் மாநிலங்கள், நம்ம எல்லோருக்குமே இந்த புது ஃபார்முலா படி நாம ஏறி இருக்கு, நிதி பகிர்வு என்பது ஏறி இருக்கு. இதை நாம் எல்லோரும் கூட வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம். அதனால்தான் நிதி அமைச்சர் அவர்கள் நேற்று பட்ஜெட்ல எல்லா மாநிலக்கும் கொடுக்கக்கூடிய உடனடி நிதி பகிர்வாக அர்பன் லோக்கல் பாடி, பஞ்சாயத்து, மாநில அரசுக்கு வரக்கூடிய நிதி பகிர்வு 1,24,000 கோடி உடனடியாக இந்த பட்ஜெட்ல அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதை தாண்டி அன்பு சொந்தங்களே, ஒரு பட்ஜெட் நாம ரிலீஸ் பண்ண பிறகு அதை எதிர்க்கட்சி நண்பர்கள் குற்றம் சாட்டுவது வாடிக்கை தான், அது புதுசு ஒன்றும் கிடையாது. அதே போல வழக்கமாக நம்முடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள், காங்கிரஸ் கட்சியினர் ஐயா வைகோ அவர்கள் எல்லோருமே குற்றம் சுமத்தி இருக்கிறாங்க. அந்த குற்றத்துல எந்த அளவுக்கு ஆதாரபூர்வமான உண்மை இருக்கு அப்படிங்கிறது இந்த நேரத்தில் பார்ப்போம். இன்னைக்கு இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் நிர்மலா சீதாராமன் அவர்கள் 7 ஃப்ரான்டியர் ஸ்ட்ராட்டஜிக் செக்டருக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாங்க. 7 முக்கியமான விஷயத்துக்கு, முக்கியமான அம்சத்துக்கு அவங்க உடனடியாக அதற்கு வந்து ஒரு இம்பெட்டஸ், ஒரு புஷ் கொடுத்திருக்கிறாங்க. அடுத்து வரக்கூடிய 20 ஆண்டுகளுக்கு இது சிறப்பாக இருக்க வேண்டும் என்று. அதன்படி நாம பார்க்கிறோம் அப்படின்னா தமிழ்நாட்டை பொறுத்தவரை நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜிக் செக்டர்ஸ் என்ன முக்கியமான செக்டருக்கு நமக்கு வந்து அனுகூலம் இருக்கும். முதல் முக்கியத்துவம் எது கொடுத்திருக்காங்கன்னா பயோஃபார்மா கொடுத்திருக்கிறாங்க.
இன்னைக்கு நாம வால்யூம்ல இருந்து வேல்யூக்கு போகணும் அப்படிங்கறக்காக நாம் இன்னைக்கு உலகத்தினுடைய ஜெனரிக் மெடிசனுடைய தலைநகரமா இருக்கிறோம். இன்னைக்கு பயோஃபார்மா சக்தி அப்படிங்கிற ப்ரோக்ராம்ல 10,000 கோடி ரூபாய் ஒதுக்கி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஹைதராபாத், சென்னை போன்ற எல்லாமே இன்னைக்கு யாருகிட்ட எல்லாம் நாம மருந்து துறையில முன்னணியில் இருக்கிறோமோ இதை பயன்படுத்தி பயோஃபார்மா சக்தியை பயன்படுத்தி நாம் இன்னைக்கு மேனுஃபேக்சரிங் ஹப்பை உருவாக்குவதற்கான முயற்சி எடுத்திருக்கிறாங்க. செமிகண்டக்டர் மிஷன் 1, இன்னைக்கு செமிகண்டக்டர் மிஷன் 2. இன்னைக்கு நம்முடைய படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கணும். செமிகண்டக்டர் மிஷனுக்கு 40,000 கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறாங்க. நம்ம வெறும் ஃபேப்ரிகேஷன் மட்டும் இல்ல, முழு இந்தியன் புரோட்டோகால் கம்ப்ளீட் ஸ்டாக் நம்ம பில்ட் பண்ண போறோம். அதற்கான மிஷின், அதற்கான உற்பத்தி, இதற்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்திருக்கிறாங்க 40,000 கோடி ரூபாய். Electronic component manufacturing scheme ECMS, எப்படி PIL production link இன்சென்டிவ்ல தமிழ்நாடு முதல் மாநிலமா இந்தியாவில் இருக்கும். ஆப்பிள் போன்ற பெரிய பெரிய நிறுவனங்கள் தமிழ்நாட்டுக்கு PIL மூலமா வந்திருக்கிறாங்க, PLI மூலமா. இன்னைக்கு இந்த ECMS மூலமா அதற்கும் அடுத்து வரக்கூடிய எலக்ட்ரானிக்ஸ் கம்பெனியும் தமிழ்நாட்டை நோக்கி வரப்போறாங்க. அதற்கு 40,000 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறாங்க. ரேர் எர்த் மேக்னெட் இன்னைக்கு சைனா கண்ட்ரோல் பண்றாங்க. நம்ம ஓட்டக்கூடிய கார்ல இருந்து எல்லாத்துக்குமே இன்னைக்கு ரேர் எர்த் மேக்னெட்ஸ் வேணும். மொத்தமா ரேர் எர்த் என்று சொல்றோம்னா அரிதாக கிடைக்கக்கூடிய சில பொருட்கள், அதை light rare earth, heavy rare எர்த்னு சொல்றாங்க. தமிழ்நாடு, ஆந்திரா, ஒரிசா இந்த 3 மாநிலங்கள், கர்நாடகா இந்த 4 மாநிலங்கள் இன்னைக்கு இந்தியால அதிகமாக ரேர் எர்த் மினரல்ஸ் வச்சிருக்கக்கூடிய மாநிலமா வச்சு இருக்கிறோம். நமக்கு செப்பரேட்டா ஒரு காரிடார் அமைச்சு கொடுத்திருக்கிறாங்க. இதுல rare earth corridor, promotion, production எல்லாமே அதிகமா செய்ய வேண்டும் என்று. கெமிக்கல், இந்த கெமிக்கல் கூட நம்ம இம்போர்ட் தான் அதிகமா பண்றோம். அதற்காக ஒரு முக்கியத்துவம் கெமிக்கலுக்கு கொடுத்திருக்கிறாங்க. Chemical park, dedicated chemical park 3 park announce பண்ணிருக்கிறாங்க. எந்த மாநிலம் என்று சொல்லவில்லை, தமிழகம் போட்டி போட்டு நாம் அதை வாங்கணும். Tool room, equipment manufacturing, container இதையெல்லாம் உருவாக்குவதற்காக 10,000 கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறாங்க. டெக்ஸ்டைல் அடுத்த கட்டம் செல்வதற்காக mega textile park Samrath 2.0 இதுவும் தமிழ்நாட்டுக்கு பயன்படும். மிக முக்கியமாக MSME கோயம்புத்தூர்ல நம்ம இருக்கிறோம். இன்னைக்கு சிறு குறு நிறுவனங்கள் வளர்ப்பதற்கு ஒரு பக்கம் நம்ம இத்தனை காலமா கடன் கொடுத்துட்டு இருக்கோம். அவங்களுக்கு கடன் வருது, அதை அவங்க வாங்குறாங்க, பயன்படுறாங்க. இன்னைக்கு அவங்களுடைய மூலதனம் கேபிட்டல் ஈக்விட்டி அதற்கு கொடுப்பதற்காக இந்த பட்ஜெட்ல முதன் முதலாக அதற்கு ஒரு 10,000 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறாங்க. இப்ப ஒரு நிறுவனம் ஆரம்பிக்கணும், மூலதனத்திலேயே அரசு பங்கெடுப்பதற்காக ஈக்விட்டி இன்ஃபியூஷன் 10,000 கோடி. அதே போல மைக்ரோ என்டர்பிரைஸ்க்கு மட்டும், மைக்ரோ மீடியம் அப்படின்னு நம்ம சொல்றோம், மைக்ரோ என்டர்பிரைஸ்க்கு மட்டும் 2,000 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறாங்க. இது முக்கியமா கொடுத்திருக்கக்கூடிய த்ரஸ்ட். இது நாம் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். இதை தமிழ்நாடு முழுமையாக இதை பயன்படுத்தி அடுத்த கட்ட இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பை இது மூலமாக மட்டும்தான் உருவாக்க முடியும். Electronic component manufacturing scheme, rare earth scheme, chemical, textile park இதையெல்லாம் நம்ம செய்யணும். குறிப்பா இந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய பெருமக்களுக்கு கோகனட் ப்ரொமோஷன் ஸ்கீம் அறிவிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு எல்லா தென்னை மரங்களுமே 30-40 ஆண்டுகள் தாண்டி இருக்கிறது, நோய்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. இன்னைக்கு புதிதாக அவர்கள் தேங்காய் கன்று நடுவதற்கு 1 கோடி விவசாயிகள் அந்த இருக்கக்கூடிய தென்னை மரத்தினுடைய உற்பத்தியை பெருக்குவதற்கு அல்லது புதிய தென்னங்கன்றை வாங்குவதற்கு 1 கோடி விவசாயிகளுக்கு இன்னைக்கு நம்ம கோகனட் ப்ரொமோஷன் ஸ்கீமை நாம் அறிவிச்சிருக்கிறோம். அதே போல நம்முடைய பொள்ளாச்சி பகுதியில் கொக்கோ, நம்முடைய கடலூர் பகுதியில் முந்திரி, இதையெல்லாம் 2030க்குள்ள இந்தியால இந்தியன் கொக்கோ, இந்தியன் கேஷ்யூ இதை பிராண்டிங்காக அதுக்கு ஒரு ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதையெல்லாம் கூட நாம நிச்சயமா வரவேற்கணும். அதே நேரத்தில் மகளிர் சுய உதவிக்குழு தமிழ்நாட்டில் அதிகமா இருக்கிறோம். இன்னைக்கு மகளிர் சுய உதவிக்குழுவை பொறுத்தவரை அவங்க சொந்தமா கடை வைக்கணும். குழுவாக சேர்ந்து she மார்ட் என்கின்ற பேரில் அவங்க ஒரு கடை ஆரம்பிச்சு அதன் மூலமா நீங்களும் நானும் போய் மகளிர் சுய உதவிக்குழு பொருளை வாங்குவதற்காக she மார்ட் அப்படிங்கிற ஒரு புதிய ஒரு திட்டத்தையும் கூட கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸ்டெம் இன்ஸ்டிடியூட்ஸ், ஒரு மாவட்டத்திற்கு ஒரு கேர்ள்ஸ் ஹாஸ்டல். தமிழ்நாட்டில் நமக்கு தெரியும், திராவிட முன்னேற்ற கழகம் நம்ம கேர்ள்ஸ் ஹாஸ்டல் ஆரம்பிச்சிட்டோம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது நம்ம பத்திரிகை நண்பர்களுக்கு தெரியும். அதற்கான நிதி யாரு கொடுக்குறாங்க, அதான் அதுல ஆச்சரியம். தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பித்து விளம்பரப்படுத்தக்கூடிய கேர்ள்ஸ் ஹாஸ்டலுக்கான நிதியும் மத்திய அரசு தான் கொடுக்குறாங்க. அதனால் இன்னைக்கு அந்த கேர்ள்ஸ் ஹாஸ்டல் இன்னைக்கு இந்தியா முழுவதுமே ஒரு மாவட்டத்திற்கு, குறிப்பா ஸ்டெம் இன்ஸ்டிடியூட்டுக்கு ஒரு கேர்ள்ஸ் ஹாஸ்டலுக்கு கொண்டு போறாங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.